ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இன்று அதாவது இன்றோடு உன் சிரமங்கள் தீர்ந்தது. உனக்கான முடிவு சுகமானது. நம்ப முடியவில்லையா? முழுமையாக கேள், நிச்சயமாக நீ முகம் மலர்வாய். இன்று முதலில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் எல்லா நிகழ்வுகளும் என்னால் நிகழ்த்தப்படுகின்றன. உன் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் நீ முழு பொறுப்பு அல்ல. உன் வாழ்க்கை என்னும் மேடையில் நீ வெறும் கயிறை கட்டி கொண்டிருக்கும் ஒரு பொம்மைத்தான். ஆம் குழந்தையே, உன் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். சில நேரங்களில் அது உனக்கு புரிந்தும் பல நேரங்களில் அது உனக்கு புரியாமலும் இருக்கும். ஆனால் எது நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதுதான் இயற்கை நியதி. வாழ்வில் தினம் தினம் ஏதாவது ஒரு புது பிரச்சனை என்று புலம்பிக் கொண்டு அது பிரச்சனையா துன்பங்களா அல்ல, எல்லாம் ஒரு வகை பாடம்தான் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. இப்பொழுது நீ சிரமப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் இந்த சிரமங்கள் நிரந்தரமில்லை என்பதை உனக்கு புரிய வைக்க முயற்சிக்கின்றேன். உன்னிடம் இருக்கும் மிகப்பெரிய குறை என்னவென்று தெரியுமா? மற்றவர்களின் சொல் கேட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்கிறாய். முடியாது என்று கூறிவிட்டால் அவ்வளவுதான் என்று முடிவு செய்கிறாய். முடியும் என்று நினை, எல்லாமே முடியும். உன் வாழ்க்கையில் நீ இழந்தவற்றையும் பெறுவாய், நீ தொலைத்தவற்றையும் பெறுவாய். எப்பொழுது தெரியுமா? உன்மேல் நீ முழு நம்பிக்கை வைக்கும் பொழுது. தாழ்வு மனப்பான்மையை இன்றே விட்டுவிடு. உன் கோபத்தையும் எரிச்சலையும் கூட தூக்கி எறிந்துவிடு. உன்னை காயப்படுத்தினது ஞாபகம் இல்லைதான், அதற்காக அந்த கோபத்தை மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறல்லவா? சற்று பொறுமையாக இரு. உனக்கு நான் ஆசிர்வதித்தது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதற்கான எல்லா முயற்சியிலும் உன்னை உன்னை நான் ஈடுபடுத்தி செய்யவும் வைப்பேன். நானே துணையாக நின்று அதை வெற்றி பெறவும் செய்வேன். உன் கடமைகளை நீ செய்து கொண்டு வா. உன் கரங்களால் உன்னுடைய வேலைகளை செய்து கொள். உன் வாயினால் நல்லவற்றை மட்டுமே பேசிக்கொண்டு உன் கண்களினால் நியாயமான பார்வையை மட்டும் வெளிப்படுத்தி கொண்டு வா. அவ்விதமாக உன் தேவைகளை நீயே பூர்த்தி செய்து கொள். ஆனால் உன் மனதை மட்டும் என்னிடம் லயமாக்கு. நீ பட்ட இத்தனை சிரமங்களுக்கும் அதிகமாக நூறு மடங்காக நான் உனக்கு நல்லதை திருப்பித் தரப்போகின்றேன். இன்பங்களை அள்ளித்தரப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு. உன் முருகன் நான் இருக்கின்றேன். உனக்கு தேவையானதை நிச்சயமாக செய்து தருகின்றேன். எல்லாவற்றையும், உனக்கு தேவையான எல்லாவற்றையும் நிச்சயமாக நான் செய்து தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உன் முருகன் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.